அப்பா போய்க்குள்ள என்ன சொல்லிட்டு போனவர் அப்பா?
இதில் இருக்கிறோம்டா என்னன்னு சொன்னான்.
பிறந்த நாள் பிறந்த நாள் வாங்கினதோ?
வீடியோ
வெள்ளையும் சொல்லையும் வந்து நிற்கிறீங்க. வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸுமே இல்லை. நான் என்ன சர்ப்ரைஸ் வச்சுக்கிறேன்னு சொன்னால், அவள் அங்கே இருக்கிறான், நான் இங்கே இருக்கிறேன். ஆகையால் நான் சொன்னேன் ஒரு பதினஞ்சாம் தேதி அப்படி டிக்கெட் போடுவோம்னு சொல்லி, இங்கே அம்மா போ அதாவது பிறந்த நாள் முடிஞ்ச அப்புறம் அப்படி போடுவோம்னு தான் நினச்சது. ஆனால் டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் போக போக அந்த சீசன் துவங்க துவங்க டிக்கெட் விலை ஏற துவங்கிட்டு அதெல்லாம் கொஞ்சம் நாங்கள் முந்தி போடுவோம் டிக்கெட்டை. போன வருஷம் அண்ணா நான் எல்லாருமே நின்றாங்க இங்கே பிறந்த நாள். அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால், இப்போ நான் அப்பா பாட்டை போக போகிறேன். அப்பா பாக்கு சும்மா நார்மலாக களைப்பாக இருக்கின்ற மாதிரி சொன்னவர். அப்பா எனக்கு கேட்கல, அப்பா ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி கொண்டு போகிறோம். இப்போ நான் தான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன். யாராக நினச்சாலும் புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணிக்கிறோம். என்ன வெள்ளை ஓட்டிட்டு வந்து நிற்கிறீங்க?
என்னண்டு என்னண்டு ம்
வெள்ளையும் சொல்லையும் வந்து நிற்கிறீங்க? வெள்ளையும் சொல்லையுமே நிற்கிறீங்க? எங்கே வலிக்கிட்டாச்சு?
வட்டுக்கோட்டைக்கு
ஆ கேட்டு பூட்டிட்டு வாங்க.
போட்டு வருவோம்.
என்ன களைப்பாக இருக்கா? ஆ என்ன மாதிரி இருக்கு?
களை வார அதுக்கு தான் இருக்கா காந்தநேசன் சொல்லி மறந்து
இங்கே பார்த்துட்டு இன்றைக்கு அம்மாவுக்கும் பிறந்த நாள். இன்றைக்கு என்ன சாப்பிடுவீங்க?
அது யாருக்கு?
ஆ ஓ இன்றைக்கு பிறந்த நாள் தெரியுமா?
அம்மாவுக்கு பிறந்த நாள். ஓ
பிறந்த நாள் தெரியாது.
சரியா.
என்ன ஃபைனல் இன்றைக்கு? அதாவது இதுக்கு அப்புறம் டிக்கெட் போட இருந்தது. இப்போ இந்த டிக்கெட் பிரச்சனையால் முன்னுக்கே போட்டாச்சு. இல்லாட்டி நின்றுருப்பா பிறந்த நாளுக்கு. இந்த வருஷம் அண்ணாவோட கொண்டாடணும் கொண்டாடணும் மட்டும் இருக்குது. என்ன என்ன ஒரு சிரிச்ச மாதிரி இருக்குது, காய்க்கிறீங்கள் இல்லை? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வட்டுக்கோட்டையில் இருக்கிற காந்தநேசன் டாக்டர்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மக்கள் வந்து போய் பாருங்க. நான் நிற்க கீழே ஏகப்பட்ட பேர் வந்து வந்து போய் கொண்டிருக்கணும். இங்கே பாருங்களேன் என்ன மாதிரி இருக்குண்டு. அப்பப்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளுக்க போயிட்டார். என்னது ஃபோன் வாங்கினீங்க?
பாரு.
ஆ
என்ன போனண்டு பாரு.
S twenty three ultra S twenty three
four
S எப்போ வாங்கினீ?
நேற்று.
நீ வாங்கினியோ?
ஏன்
ஆ?
நீ வாங்கினியோ?
ஓ
ஏன் வாங்கினீங்க?
அல்ட்ரா வாங்கியிருக்கலாம்.
கூடிராக்கல அதுல ஒன்றுமே செய்யல அந்த பொண்ணு.
அல்ட்ரா இருக்கலாம், அல்ட்ரா வாங்கியிருக்கலாம்.
இது அஞ்சு டாலர் மாதம், அது கூட இல்லை.
எவ்வளவு?
எனக்கு சார்ஜ் தந்து விட்டு
அது எவ்வளவு தெரியாது, அஞ்சு டாலர்.
எங்க அம்மா அம்மா காட்டு, ஆளை காட்டு, ஆளை காட்டு.
எனக்கு
இங்க
இங்க இதான் எனக்கண்டு வேண்டி தந்தவங்கள்.
ஆ ம் பிறந்த நாள் பிறந்த நாள் வாங்கினதோ?
அவ கண்டு வேண்டது வேண்டது வீடியோ அப்படி கொடுத்தாது.
ஆ
ம், எனக்கு ஏன்
இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வாங்கினதோ?
எனக்கு தான் வேண்டது கொடுத்தாது.
விளங்கல.
உங்களோட பிறந்த நாளுக்கு வாங்கி கொண்டு வைக்கிறேன்.
ஆமா. எனக்கு தான் வேணும் அது.
ம்.
ம். அப்ப பிறந்த நாளுக்கு ஆக்கள் என்ன மேம் உங்களோட?
என்னண்ட?
உங்களோட பிறந்த நாளுக்கு ஆக்கள் என்ன மேம்?
நேற்று ஒரு ஆள் எடுத்தவன் அந்த லண்டன்ல கதைக்கிறவா.
ம்.
பேந்து பேந்து என்ன கையில போனே இல்லை, பேந்து என்ன.
இது இந்த போல வாங்க கிளியரா கிடக்கு மேனா மாத்தினா கிளியர் இல்ல. அதான் சாம்சங்.
இங்க இப்ப இங்க நிக்கிறேன். இங்க வட்டுக்கோட்டை வட்டு வட்டுக்கோட்டையில ஹாப்பி ஹோம்ல நிக்கிறேன்டா.
அட என்ன பார்த்து.
இதா வேணும் உங்க
இங்க எங்க சொல்லுவா இந்த இடம்? இங்க
வேணும்
இப்ப சு- இது ராமாயணம் நடக்குது, அதுதான் நான் சுந்தரி போட்டு விட்டு நேரம் சரியாண்டு விட்டு கொடுத்தேன் நான்.
இங்க
அடே, இப்ப சுந்தரி.
ஆ? எங்கன்னு சொல்லுவா உங்க?
ஆ
இங்க இது எந்த இடம்னு சொல்லுங்க பாப்போம். இது கா- காந்தநேசன் டாக்டர்.
ஆ ம், யார்
அப்பப்பா அப்பப்பா
அப்பப்பா விட்டியோ?
டாக்டர்கிட்ட வந்திருக்கேன் வட்டுக்கோட்டை.
காந்தநேசன் டாக்டர் அப்பப்பா கூட்டிட்டு வந்து.
சரியா?
ம். அப்போ ஒருத்தரும் வாழ்த்துக்கள் சொல்லலையே பிறந்த நாளுக்கு.
நீ சொல்லல.
உங்களை கேட்டா சரிதானே, ஞாபகம் வச்சிருந்தா சரிதானே, வந்து என்ன வாழ்த்துக்கள்.
இந்த பமரா கிளியர்.
ஆ. இங்க ம், நான் ஒரு சட்டி ஒன்று தச்சு போட்டேன்னு நீ கூட போறேன் வெள்ளிக்கிழமை அல்லோ.
ம்.
இனி கொஞ்சம் வார வழி அடுத்த வழி தான் விதரம் பிடிக்க தொடங்க வேணும்.
நான் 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 சொல்லல, எல்லாரும் சொல்லுவினம். இந்த வீடியோ நான் அப்படியே போட்டு போட்டு விட போறேன் யூடியூப்ல. அப்ப எல்லாரும் சொல்லுவினம் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இப்ப ஓட போறியா?
இன்றைக்கு போடுவேன், அப்ப எல்லாரும் சொல்லுவினம். நான் சொல்ல தேவையில்லை, எனக்கு பயில எல்லாருமே சொல்லுவினம்.
அதான் நீ இது நான் கதைக்கிறத போடா.
கதைக்கிறது போடாதையோ.
ம். இதுல இருக்கிறோம்டா என்னன்னு சொன்னா.
சாப்பாடு என்ன இன்றைக்கு சாப்பாடு?
எது? சா
சாப்பாடு என்னுடைய சாப்பாடு செய்யல.
இங்க ஒண்ணும் செய்கிறே இல்லையடா. இங்க செய்கிறது தான், ஆனா சாப்பாடெல்லாம் நிறைய கடை புரிச்சுக்க.
ஆ. நான் நேற்று என்ன நேற்று என்ன செய்தேன் சொல்லுவாங்க. அப்ப நேற்று நான் ஆ ஹலோ, நேற்று என்ன சாப்பாடு?
ஆ ஆமாம்.
நேற்று ஆட்டாம வாங்கி சப்பாத்தி செய்து சப்பாத்தி செய்து விட்டு சப்பாத்தி பேந்து நல்ல வடிவா ஒரு கறி ஒன்று வச்சு மூன்று சப்பாத்தியோட சாப்பிட்டு அந்த மாதிரி கிடந்துச்சு.
ஆ ஆ ஆ. நீ என்ன சொல்ற?
அதை விடுங்க.
நீ எப்படியும் நேக்கி கடையில வாங்கி ஜிம்மிக்கு கடையில வாங்கி சாப்பாட்டை வைக்காத, சரியோ?
ஐயோ எல்லாம் பாட்டு.
அவ வைக்கிற அவ நாளும் கொண்டு வந்து பின்னர் ஒரு அஞ்சு மணி போல.
ஆ அது பிரச்சனை. ஓ, அவ ஏன் பைக் வர்ற வர விடுற அவ அவ
அது நான் இங்க ரொம்ப நாள் டைம் இல்லை, என்ன சொல்றதுக்கு இல்லை, டக்கு டக்குன்னு போகுது. ஒரு நித்திரை கொண்டு முடிய நாலு மணி ஆகுது.
ஆஹ் இங்க சும்மா இருக்கிறதுல எல்லாம் நான் இனி தைக்க தொடங்க போறேன்.
அப்ப ரெண்டு நித்திர மணி உள்ள
நல்லா வேலைக்கு போக போறேன். வேலைக்கு போய் என்ன சொல்லி இங்க வந்து இங்க இருந்து கொண்டு வேலைக்கு போற கஷ்டம்.
இங்க இப்ப இங்க நான் சொல்றதை செய்யுங்கோ. நீங்க ஒரு கஸ்டமர்ஸ பிடிங்க, உங்களோட கஸ்டமர்ஸ.
ம்.
உங்களுக்கு சரியா பிடிச்சிட்டு அப்பாவை சமைக்க சொல்லுங்க ஆளை.
ஆ.
சரியா?
ஆ.
நீங்கள் தையுங்கோ டெய்லி.
ஓ ஓ.
ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு சட்டையாவது அஞ்சு ஆறு சட்டையாவது தையுங்கோ.
அது காப்புல தைக்கலாம், அங்க தைக்கலாம், இங்க தைக்கலாம்.
ஆ இல்ல மிஷினை அங்க மி- இதுதானே அமர்த்தி விட்டா சரிதானே, அமர்த்தி கொண்டு இருக்க தேவையில்லையே, மிஷின் தானே. அப்ப அமர்த்தி கொண்டு வந்து தையுங்கோ.
ஓ.
பேந்து காருக்கு ரெண்டு பேரும் லைசன்ஸ் எடுங்கோ.
ம். இங்க இங்க மிஷின் வேண்டிய
வேண்டியாச்சு பாப்போம்.
வேண்டையில வதனா தந்தது. நாங்க அந்த மேசியை மட்டும் வேண்டாங்க இங்க.
ம்.
அது ஒண்ணு.
ஓ நல்ல புது மிஷினா கிடக்குது. அப்ப எல்லாரும் அம்மா எடுக்கும்.
ஓ இங்க.
அ- அப்ப உங்களோட கான்டாக்ட் நம்பர் எப்படி கொடுக்குறது?
ம்.
என்ன ஆட்கள் தைக்க பின்ன தானே. அப்ப உங்களோட நம்பர் யார்கிட்ட யார்கிட்ட நம்பரை கொடுக்குறது?
இது விதுரண்ட அக்கா தந்தவா, அதாவது வதனா விதுரண்ட அக்காண்டா தான் பாக்குறது.
ஓ ம்.
மற்ற அந்த மேசிய
அப்படி எப்படி சொல்றேன் எப்படி சொல்றேன் இப்ப எங்களுக்கு அதாவது அப்பமா தங்கச்சியின் மகள்.
ஆஹ் என்னன்னு சொன்னா இப்படி நாங்கள் இந்த மிஷின் எங்கட விட்டு எங்கடக்குதானே வேற.
ஓ
அப்ப இப்படி மேசி எங்கட எடுத்தா வாங்கல, அது என்ன எவ்வளவு காசு கொடுத்தாலும் இப்ப வாங்கல.
ம்.
அது இங்க வந்து இப்படி மிஷின் வைக்கிறதுக்கு மேசியை வாங்கலாம் பார்.
ஆ
இது மிஷின் புரிம்பு, இது மேச புரிம்பு நாங்க வாங்கினாங்க, நூறு ரூபாய்க்கு வாங்கினாங்க.
ஆ.
அப்ப ஈஸி இல்லை, எனக்கு வீட்டை இருக்கிற மாதிரியே ஈஸியா கிடக்கு. நான் ஒரு சட்டை தச்சுட்டேன் எனக்கு இப்ப போட போ.
இங்க இப்ப என்ன இப்ப இப்ப இல்ல நீங்க தைக்க போறீங்க தானே? அப்ப உங்களோட கான்டாக்ட் நம்பர் என்னத்த கொடுக்குறது? நம்பர் இருக்கு தானே? நம்பர் ஆட்கள் கேட்பினா தானே தைக்கிறதுக்கு கோல் எடுக்க.
எனக்கு போன் வந்து வேலை செய்ய நான் போன்
எந்த எந்த நம்- எந்த நம்பர் நம்பரை தாங்க நான் கொடுக்க.
அது ஒரு வேண்டிய தான் கொடுக்கணும். நான் வந்து பாவிக்க மாட்டேன்.
அது என்ன பிளான் பண்ணல,
எல்லாருக்கும் சிம் எடுக்கணும்டா காசு கூடவாம்.
அது என்ன பிளான் பண்ணல, பிளான் பண்ணா அப்புறம் சொல்றேன்.
அவிட்ட அவ பண்ண பிளான் பண்ண அப்புறம் நம்பர் உங்களுக்கு எல்லாரும் தாரேன்.
ஓ பிளான் பண்ணி நான் அப்புறம் என்னன்னா இப்போ ஒரு ஒரு சிம் எடுக்க நாற்பத்தஞ்சு ரூபா கட்ட வேணுமாம். அப்ப எல்லாருக்கும் எடுக்கலாம் தானே?
ஆ, அப்ப எடுக்கத்தானே மேடம் எப்படி இருந்துச்சு?
அது எல்லாருக்கும் எடுக்கல, ரெண்டு பேருக்கு எடுப்போம்.
இப்ப எத்தனை கிலோன்னு சொல்லுங்க பாப்போம்.
யாருக்குன்னு பார்ப்போம்.
இங்க நீங்க போய் எத்தனை கிலோ, இப்ப எத்தனை கிலோன்னு சொல்லுங்க பாப்போம். நான் நீங்க போய் எழுபத்தெட்டு கிலோ, நான் இப்ப எழுபத்து இப்ப எழுபத்தஞ்சு தசம் அஞ்சு கிலோ.
இப்ப ஆஹ் அதுக்கு கொஞ்சம் சோறுகளும் சாப்பிட வரும்.
நான் எத்தனை கிலோ மறுபது
அறுபதோ?
அவி எத்தனை கிலோ?
அறுபது.
அவி அறுபது இல்ல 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 அவன் வந்து உங்க சாப்பிட மாட்டான், இங்க சாப்பிடுறான்.
புழு
அதனால வந்து உங்க பள்ளிக்கூடம் சைக்கிள் ஓடி போறவனல்லோ. இங்க சைக்கிள் ஓடி போறே இல்ல. இங்க தராசு இங்கட இங்கட விட்டா கிடக்குற மாதிரி தராசு.
வெள்ளத்தராசோ கருப்பு தராசோ?
நான் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு இப்ப வீட்டுல எழுபத்தொன்பது வரையில இங்க இப்ப எழுபத்தொன்பது நிக்கிறேன்.
ஏன் நான் நான் ரெண்டா சமைச்சிருப்பேன் நாங்க நின்று இருந்தா. நீங்க என்ன சமைக்காம இருக்கிறீங்க?
இப்ப இங்க எல்லாம் பயமாடா, கொஞ்சம் பழக வேணும், பயமா இருக்குடா, கொஞ்சம் பழக வேணும்.
நான் ரெண்டா கண்ட கண்ட வெளியெல்லாம் பாத்துக்குவேன். சமைச்சு இப்ப பத்து கறி வச்சிருப்பேன் நான். வீடு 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 டெய்லி வீடு டெய்லி கூட்டணும் போல.
எனக்கு உங்க வந்து கல்லு சட்டி கல்லு
வீடு முன் வாசல்.
இல்ல, நான் சமைப்பேன் போறேன். கொஞ்சம் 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 இங்க வேற சாப்பாடை பிரிச்சு காட்டுறேன்.
பாருங்க.
ஒரு சாப்பாடு கிடக்கு. இங்க, இங்க சாப்பாடை பார், இதுக்குள்ள சோறு கிடக்குது. இந்த இதுக்க இது இடியப்பம், இது இடியப்பம்.
ம், ம்.
மற்ற இதுக்குள்ள கறி காய்ச்சி கிடக்குது, மரக்கறி. இந்த இது இந்த இதுக்கே ஏதோ சாப்பாடு தான் கிடக்கு.
என்னடாப்பா வாழ்க்கை. அப்ப பிரிச்சுக்கலாம் சாப்பாடு போல.
இங்க இதுக்கு புட்டு புட்டு சம்பல் கிடக்கு.
நெட்டில்
அப்ப பிரிச்சுக்கலாம் சாப்பாடு போல.
ஆ ஆஹ் மற்றது இங்க வ- எங்கட சத்தியக்கா நிறைய பானம் அட, ப- சாப்பாடு சாமான் கொண்டு வந்த அந்த ரத்தியக்கா
பான் கிட
ம்.
இங்க இருக்க காளான் கிட சொசேஜஸ் கிட
இங்க. ஆனா இங்க விரும்பினது வாங்கலாம், விலைதான். ஆனா இங்க காளான்
இல்ல இப்ப பிரிச்சுக்கலாம் ஃபுல்லா வாழ்க்கை ஒழுங்குது சாப்பாட.
இங்க மு- முருக்கங்க. இங்க இங்க தே- தேசிக்காய் பார்க்க போறீங்க இங்க.
ஆபி வீடியோ அனுப்பி விடுறா கதைக்கிறத.
படா.
போடாத.
ம்.
ஒரு நிமிஷத்துக்கு எடுக்கணும்.
எஸ் போறது நீ வச்சுக்கிற
இங்க இது வந்து மச்சங்கள் கீழே கிடக்கு, மச்சங்கள்.
அச்சா.
கருவாடு.
ம்.
பொறு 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 இங்க இது ஆட்டிறைச்சி, இது டூனா மீன், இது கருவாடு, இது அப்படி என்ன
குவாலிட்டி வராது. எத்தனை நாளை கிடக்கும் வீட்டுல?
இது சீஸ் கேக், இது வெறும் cheese cake, strawberry cheese cake. இது வந்து அந்த இந்த ரொட்டி, டயட் ரொட்டி. இது தண்ணி போத்தில். இது இன்னும் ஒரு பெரிய கேக். இது ஐஸ்கிரீம்.
அப்படியே எல்லாம். அப்ப என்னடா பாவி சமைக்கிறீங்க?
அதுதான் எல்லாம் பிரிச்சுக்கு வாழ்க்கை இருக்கு. பேருந்து சமைப்பான் நீங்கள்.
எடுத்தந்து இதுக்கு போட்டா பான் சுடும்.
ஆ. நான் ஒரு பான் எடுத்தேன், சுடையல் சுட வைக்கிறேன்னா கொஞ்சம் இங்க ஒன்றும் தெரியுது இல்லையா, கொஞ்சம் பழகவும்.
அப்ப உங்களுக்கு கேக் வெட்டலையே, உங்களுக்கு கேக் வெட்டலையே இன்றைக்கு?
ஒரு நூறு தரம் சொன்னாலும்
அப்ப
கேக் நேற்றே வெட்டியாச்சு
நேற்று எத்தனை மணி வெட்டினீங்க?
பன்னெண்டு மணிக்கு.
வெட்டி போட்டீங்களா? ஓகே.
பதிமூணு
ஏன் எனக்கு சொன்னா வெட்டினீங்க?
நேற்று இலங்கை வெட்டியாச்சு.
எங்கட வீட்டு நேரம் பன்னெண்டு மணிக்கு வெட்டியாச்சு. எங்கட வீட்டு நேரம்.
ஆ, ஆ.
இங்க இந்த கலிந்த சேட்டுகளிடம் கொண்டு கொண்டு கூட வேண்டியதான்.
காவி இந்த சேட்டு பாத்தியா? அளவில் அந்த அளவு வந்துட்டு பாத்தியா? இப்ப தொலைறது இது நரட்டும்.
என்னவா அப்ப வதனா வரப்போது என்ன வேணும் நோக்கும்?
எனக்கோ? எனக்கு எனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
பாதாம்
பாதாம் வேண்டாம் எனக்கு. இது என்ன பாதாம்? பிஸ்தா சூப்பர். என்ன விட்டு போட்டாக்கு பாதாம் வீட்டு அப்படியே கிடக்குது. வீட்டை சாப்பிடாம இருந்துட்டு ஒரு தான் சாப்பிடுவேன்.
அது மற்றதை தாண்டா கேட்டு நான் பேர் தெரியல இங்க.
யாரோ கொடுத்தாது பேக்குக்குள்ள
இதுதான் இதைத்தானே சொல்ற, அந்த உடைச்சி சாப்பிடுறத.
ஆ
இந்த உடைச்சி சாப்பிடுறது தானே சொல்ற.
காட்டுவோம்.
அது வே- என்ன வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் பேருந்து சாக்லேட் தந்தாலே நான் ஒரு நாள்ல முடிக்கிறாள். அதால கஷ்டம். பேருந்து திருப்பி ஊதி விடும். ச- கஷ்டப்பட்டு குறைச்சதெல்லாம்.
ஓ நீ வந்து அஞ்ச சாப்பிடுறேன்னு ஐம்பதையில சாப்பிட்டு விடுவ.
இப்ப ஒரு சோ- ஒரு சாக்லேட் ஃபுல்லா கிடக்கண்டா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா, அது ஒரு நாள்ல முடிப்பேன். ஏன் சொல்லுவான், கிடந்தா பிரச்சனை, கிடந்தா அடுத்த நாளும் பிரச்சனை.
ஆஹ்
ஒரு நாள்ல முடிச்சா போய் உடம்பு பெருசா தாக்காது.
உம் நீ அன்றைக்கு இவே வந்தவியல அலெக்ஸுக்கு சங்கராக்கள்.
ஆமாம்,
அது நீ சட்டி பானையில வடிவக கிளீன் பண்ணி கொடுத்த நீ
கழுவி தான் கொடுத்தேன் நானும்.
வீடுகளை வடிவா கூட்டி போட்டு கூப்பிடாதே.
இங்க வீடு கூட்டித்தாங்கன்னா அது வீடு இப்ப திருப்பி ஒரு ஒரு நாள் கூட்டையில அதுக்குள்ள குப்பை வந்துட்டு வீட்டுல.
என்ன நீங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு குப்பை வருதோ?
அது சும்மா குப்பை
வெளியில வெளியில
ஆ
வெளியில வெளியில வெளியிடத்துல வெளியில அந்த முன் முத்தம்.
வெளி உம்
நாளைக்கா கூட்டம்.
இது என்னடா அது நான் ஒவ்வொரு நாளும் காலமேல கூட்டுறேன் தானே. அப்ப அது தான் வீடு விடியும்.
நாளை கூட்டம், நாளை கூட்டுவோம், நாளை கூட்டுவோம்.
நெல்லு
இன்றைக்கு கூட்ட நேரம் இல்ல.
அடே நீ விடிய ஜிம்முக்கு போகாம வீட்டுல அந்த முத்தத்துல இருந்து கேட்டு மட்டும் பூட்டினாலே சத்தம் போடாத.
மற்றது ஓலை விளையக்குன்னா மூன்றா பட்டி கூட அதுல போட்டு கொளுத்தும். என்ன ஓலை செய்யப்படாது.
ஓலையை தீர விட.
ரெண்டு பேரை பார்த்தாங்க அந்த வேப்பங்குழாய்க்கு மேல போட்டு அதுல கொளுத்தல.
எப்ப தண்ணி இறக்கிறேன்?
ஓ நான்
தண்ணி தண்ணி எப்ப இறக்கிறேன்?
தண்ணி பூக்கணுக்கு தண்ணீரா?
பூக்காண்டு பொருளடம் காட்டி நான் அதுல போடும், மற்றது ஏதோ தென்னம்பிள்ளை போகும், மற்றது அதுல போட்டா அது போகும்.
ஞாயிற்றுக்கிழமை இறக்கிறேன். ஞாயிறு நான் இன்றைக்கு.
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
சரி, நான் எடுக்கிறேன். ஜே ஹலோ, நான் எடுக்கிறேன் மேந்து.
ம் ம்.
குளியல் போட ஆவி பிடிக்க தந்துவிட.
ஆ இப்ப என்ன ஏதாவது வருத்தம் இருக்குதாமா?
ஓ, வருத்தம் இந்த வயிற்றுல நோவு இருக்குது, அதுக்கு குளிகையை போடட்டேன்.
ஆ ஆ வாங்க கடைக்கு போவோம் நாங்கள். வாங்க.
ஓ,
அப்ப என்ன சாப்பிடுவோம் கடைக்கு போய்?
அப்பா போய்க்குள்ள என்ன சொல்லிட்டு போனவர் அப்பா? ஆ
அப்பா போய் ஒரு மாதத்தில் வார ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வர பண்ணி சொல்லி போட்டு போனோம்.
ஆனால் உடனே வரையல. அது தெரியுமா உங்களை வர வர முடியாதுன்றது?
அது
உடனே வரையல அது அது தெரியுமா உங்களுக்கு?
உடனே வரையில மூன்று ரெண்டு மூணு மாதம் செஞ்சேன்.
கன நாள் செல்லுமோ? ஒரு மூன்று மாதமாக செல்லும் நினைக்கிறேன்.
மூன்று மாதம் செஞ்சேன்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அங்கே அப்பா எல்லாம் போனது கனடாக்கு?
போனது நல்லதில்லை,
ஆ சந்தோஷமா?
சந்தோஷம்.
இப்போ வேறு ஏதாவது சாப்பாடு உங்களுக்கு வேணுமா? சூப் மட்டும் போதுமா?
வேறு என்ன சாப்பாடு?
வேறு என்ன வேணும்? வேறு சோறு, ஃப்ரைட் ரைஸ் அப்படி ஏதாவது சாப்பிடுவீங்களா?
என்ன
ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது சாப்பிடுவீங்களா? முதல் சூப்பை குடிப்போம், குடிச்சிட்டு அப்படியே பார்ப்போம் என்ன.
சூப்பர். ஓ
அந்த சூப் சில நேரம் வய டக்குன்னு வயிறு முட்டிடும். இல்லை வேண்டிக்கணும் வேணா அப்படியே சாப்பிடுவீங்களா? மார்னிங் வச்சு காலமே
காலம் வச்சு சாப்பிடலாமா?
வச்சு ஃப்ரிட்ஜ் இருந்தால் வச்சு சாப்பிடலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ஆ ஏன்
வேண்டாம். அது காலம் அடிக்கப்ப மாதிரி சாப்பிடு.
இடியப்பமோ?
ம்
ஹாஸ்பிட்டல் என்ன என்ன சொன்னு சொன்ன நீங்கள் உங்கள் ஆஸ்பத்திரியில்?
அங்கே குடி சேர்ந்திருக்கா சுகம் வருமென்று ஆவி பிடிக்க சொல்லி மற்ற மண்டை அம்மல் படம் வயிற்று நோவு படம் மூன்று நேரத்தையும் குடி சேர்ந்துருக்கு.
ஆ ஆ பயமா இருக்கு, களைப்பா இல்லை பயமா இருக்குதா உங்களுக்கு?
களைப்பு வருது.
ஆ களைப்பு வருது என்ன?
ம்
அது கொஞ்சம் என்னென்னு சொல்ற, கொஞ்சம் வயசு வரைக்கும் கொஞ்சம் களைப்புகள் வரும். ம் தஞ்சக்கடை அப்படி இருக்கு.
தஞ்ச கேட்டுல அந்த களைப்பு.
சரி ஓகே, நாங்கள் என்ன பேருந்து சாப்பிட சந்திப்போம் என்ன.
ஓ
இல்லை மக்கள் பார்க்குறாங்களுக்கு என்ன சொல்றீங்க? ஆ இந்த மீசையை தானே எல்லாரும் கேட்ட எல்லாருங்க இந்த மீசை.
ம் ம்
இதில் பாருங்க, இந்த இடத்துல சூப் வந்துட்டுது, குடிங்க. ஆ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
இது சிக்கன் பீஃப் சாப்பிட மாட்டீங்க, சாப்பிட கொஞ்சம் கஷ்டப்படும், அதான் இது வாங்கினேன்.
ஆ சாப்பிடல சாப்பிடல.
இது சாப்பிட கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், அது இறுக்கம் இல்லை. சுடும் போல பார்த்து சுடுவதா பயங்கரமா.
சுடுது
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு என்ன? எங்க குடிக்கவே இல்லை போல நீங்கள். குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க வேந்து.
சூடாக இருக்கு,
சூடா இருக்கு என்ன? இங்கே வேறுங்க சூப்பர், நானும் குடிப்போம். அருமையா இருக்குது.
நல்லா நல்லா இருக்கு.
ம் ஆ சார், வேறு மிளகுகள் போடுறத வேண்டாம், இதில் எடுத்து போடுங்க இதில்.
நல்லா.